Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அந்த போலீஸ்கார மாதிரி இருக்கு, இவன் எங்க வந்திருக்கான்? யாராவது தெரிஞ்சவங்களை பார்க்க வந்திருப்பான். சரி நம்ம போவோம். மாப்பிள்ள வந்துட்டான். மாப்பிள்ள, நான் வரும்போது போலீஸ்காரனை பார்த்தேன் பாத்துக்க. யாரும் தெரிஞ்சவங்களை பக்கத்துக்கு வந்திருப்பானா இருக்கும் அப்படிதான் நினைக்க மாப்பிள்ள. கையில பழங்கள்லாம் வச்சிருந்தான். தெரிஞ்சவங்க யாராவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்களா இருக்கும். அதான் தெரியுமே, யாருன்னு தான் தெரியல. ஒருவேளை அவனோட வைஃப் தான் அட்மிட் ஆயிருப்பாங்களோ? என்ன மாப்பிள்ள பேசுற? அவன் வைஃப் அட்மிட் பண்ணிட்டு அவனே பழம் வாங்கிட்டு வருவானா? வைஃபோட சொந்தக்காரங்க யாராவது இருப்பாங்களா இருக்கும். அதெல்லாம் இருக்காது. எதுக்கு நீ தேவையில்லாம அதெல்லாம் யோசிக்கிற? பழைய ஞாபகங்கள். என்ன பழைய ஞாபகம்? கொஞ்ச நாள் அவனை ஃபாலோ பண்ணிட்டு அலைஞ்சோம்ல, அதனாலதான். ஃபாலோ பண்ணிட்டு அலைஞ்சதுனால ரொம்ப உறவாயிட்டான் போல கௌதம்க்கு. அப்படிதானே கௌதம்? சும்மா இல்லடா, வந்திருக்கானே, அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன். அவன் பின்னாடி போய் பாத்துக்க வேண்டியதானே, யார் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அவன் வேற ஃப்ளோருக்கு போயிட்டான். ஓ, அதனாலதான் ஐயா விட்டுட்டு வந்திருக்கீங்க. ஆமா கார்த்திக். சரி மாப்ள, சக்தியை பாத்தியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, அவளை எப்படி பார்க்க முடியும்? ஓஹோ, வருத்தமா? கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும் தானே. அது சரி. அப்புறம் கார்த்திக் சொல்லுடா, தங்கச்சியை டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த நாளையில இருந்து நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன். சந்தோஷம்டா, நானும் அதை தான் செய்ய போறேன். நான் அப்பாவோட கம்பெனியை பாத்துக்கலான்னு இருக்கேன். சரிடா, ரொம்ப சந்தோஷம். நானும் தான் அப்பாவோட பிசினஸ் பாத்துக்கலான்னு இருக்கேன். முதல்ல பாத்துட்டு தானே இருந்தேன், இப்போ நான் கொஞ்ச நாளா பாக்கல. சரி கார்த்திக், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மாப்பிள்ள, நான் எப்படி வேலை பார்க்க முடியும்? நான் கனடா சிட்டிசன் ஆச்சே. அது எனக்கு தெரியும் மாப்பிள்ள. நீ இவ்வளவு நேரம் நான் அதையே நினைச்சிட்டு இருந்தேன். ஐயோ, கல்யாணம் வேற இருக்க பொங்கல் கழிச்சு, இவங்க என்ன அவங்க உங்க வேலையை பார்க்க போறேன்னு சொல்றாங்களே, நம்ம தனியாலாம் இருப்போம், என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. சரிதானே மாப்பிள்ள? கிட்டத்தட்ட அப்படிதான் நினைச்சேன். கல்யாணத்தை நிறுத்துவாங்களோ மாட்டாங்களோ நினைச்சோம் மாப்பிள்ள. அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி மாப்பிள்ள, சந்தோஷம். தனியா இருப்பேன்னு நினைச்சேன். ஏன்னா ரைஸ் மில் போனா அவனும் அங்க வேலை பார்த்துட்டு இருப்பான். கார்த்திக்கும் அவனோட பிசினஸ் பார்க்க போறேன்னு சொல்றான். நீயும் அப்பாவோட கம்பெனி எடுத்து நடத்த போறேன்னு சொல்ற. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. சரி, ஆனா நான் பாத்துக்கிறேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிட்டேன். அப்படின்னா நாங்க உன்னை விட்டுருவோமா மாப்பிள்ள? நான் சொல்ல வந்ததே அதுக்காக தானே. என்ன, எங்களோட சாஃப்ட்வேர் கம்பெனி தான். உனக்கு இஷ்டம் இருந்தா நீயும் வேலைக்கு வரலாம். தனியாவும் இருக்க மாட்டேன், நான் உன் கூடவே இருப்பேன். ஆனா அங்க உள்ள சிட்டிசன் ஆச்சேனா, அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அபிஷியலா வந்து ஜாயின் பண்ணிக்க. இப்போ நீ என் கூட இரு. உனக்கு ஓகேவா மாப்பிள்ள? சம்பளத்தை பத்தி எல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் கிடைச்சிரும். ஆனா ஒரே ஒரு விஷயம். என்ன, நீ வெளிநாட்டுல வேலை பார்த்தவன், சோ அதனால நீ என்ன கேட்க வர மாப்பிள்ள? எனக்கு அண்டர்ல வேலை பார்க்க உனக்கு இஷ்டமான கேட்க வர, அப்படித்தானே? ஆமா மாப்பிள்ள, அதை தான் கேட்க வந்தேன். நான் சம்பளத்தை யோசிக்கவே இல்லை. நீ சம்பளமே தரலன்னா கூட நான் ஒன்றரை வேலை பார்ப்பேன் மாப்பிள்ள.
நான் கௌரவம்லாம் பார்க்கல. நான் யோசிச்சுட்டே இருந்தேன், அந்த வேலையை விட்டுட்டோம்னா இங்க நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீ எனக்கு இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃபர் பண்ணும்போது நான் ஏன் மாப்பிள்ள வேண்டாம்னு சொல்ல போறேன்? எனக்கு உங்க பக்கத்துல இருந்தாலே போதுமே, அதுவே எனக்கு அதிர்ஷ்டம் தானே. Thanks மாப்பிள்ள. நான் சொன்ன மாதிரி கனடால எல்லாமே கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நீ அபிஷியலா ஜாயின் பண்ணு. சரி மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அடுத்த வாரத்துல இருந்து ஆபீஸ் போவோம். சரி மாப்பிள்ள, நான் உனக்கு ஏற்கனவே ஒரு பொசிஷன்ல யோசிச்சு வச்சிருக்கேன், அதை தான் நான் உனக்கு கண்டிப்பா கொடுப்பேன். சரி மாப்பிள்ள, எனக்கு எந்த பொசிஷன்னாலும் ஓகே, உங்க கூட இருந்தாலே போதும். சரி மாப்பிள்ள. மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் ஒரே கம்பெனில வேலை பார்க்கலான்னு இருக்கியே, ஏன்டா உனக்கு பொறாமையா? லைட்டா. ஏன்னா உங்க கூட இருக்க முடியல பத்தியா, அந்த பொறாம தான். என் இடத்த எங்க உன் மாப்பிள்ளை பிடிச்சிருவானு எனக்கு ஒரு பயம். எதுக்குடா சிரிக்கிற? எனக்கு கடவுளே உனக்கு அப்புறம் தான்டா. உன் இடத்த யாராவது பிடிக்க முடியுமா? நீங்க எல்லாரும் என்னோட சொத்து. நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா இந்த வினோத்தும் சந்தோஷமா இருப்பான். இத்தனை நாள் நான் எப்படியோ வாழ்ந்துட்டேன், இனிமே நான் உங்களுக்காக மட்டும் தான் வாழ போறேன்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
நாங்களும் அப்படித்தானே மாப்பிள்ளை நினைப்போம். சரி மாப்பிள்ளை, சந்தோஷம். அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஜமாய்ப்போம், ஒன்னா இருக்க போறோம். என்ன பொறாமப்படுத்துறதுக்காகவே பேசுற மாதிரி இருக்கு. அப்படிதான் வச்சுக்க. ஏன் நீ வருவேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ முன்னாடி இருந்தே அப்பாவோட பிசினஸ் பாத்துட்டு இருக்க, அதனாலதான் நான் உன்கிட்ட கேட்கல. தப்பா இருந்தா நீ மன்னிச்சுக்க. ஏய் என்னடா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் மன்னிப்பு கேட்டுட்டே இருக்க? நான் தான் ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு தானே இருந்தேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் உங்க கூட இருக்க முடியலையேன்னு. ஆனா எனக்கு வருத்தமா இருக்குடா, நீ எங்க கூட இருக்கலையேன்னு. நம்ம எங்கடா போயிட போறோம்? டெய்லி நம்ம சந்திக்க தானே போறோம். சரி கார்த்திக், நான் பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போலான்னு இருக்கேன். சரிடா சந்தோஷம், நீ பெரிய லெவல்ல அதை கொண்டு வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி வினோத்.
திவ்யா, என்னம்மா என்ன அம்மா பாயாசம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் பாரு. உனக்கு பிடிக்கும்ல என்ன சாப்பிடு. எனக்கு வேண்டாமா. ஏன் வேண்டாம்னு சொல்லுதே? உனக்கு பிடிக்கும் தானே இந்த பாயாசம் பண்ணே. இப்பெல்லாம் எனக்கு பாயாசம் பிடிக்கலமா. நேரு எப்படி சொல்றதா பாரு. சரி, அப்போ உனக்கு என்ன பிடிக்கும் அதை சொல்லு, நான் அதை பண்ணி கொண்டு வரேன். எனக்கு ஒண்ணும் வேண்டாமா. ஏன் வருத்தமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. வேற என்ன பாயசத்தை குடிக்க வேண்டியதானே? வற்புறுத்தாதீங்கம்மா, வேண்டாம்னு சொல்லிட்டோம்ல. இப்ப இனிப்புலாம் சாப்பிட எனக்கு பிடிக்கலமா. சரி திவ்யா, வேற என்ன பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லு, அம்மா நான் உனக்காக பண்ணி தரேன். தேவைப்படும் போது சொல்றேம்மா. சரி திவ்யா.
நினைவு இடறி மண்ணில் விழுகிறதே, நிழலில் கரைந்து அது சாகாதா?
நீங்க என்ன உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்காம இருக்கியே? கடலும் திறக்கலையா?
கடை எப்போ திறக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிடுவேன். நீ உன் வேலையை போய் பாரு.
என்ன போய் வேலையை பார்க்கணும்?
பாயசம் பண்ணணும்னு போனேன், செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். என்னங்க சாப்பிடுங்க.
பாயசம்ல நீயே சாப்பிடு. என்ன நீ தானே சந்தோஷமா இருக்க?
எனக்கு பிடிக்கும் நான் பண்ணேன், திவ்யாக்கு பிடிக்கும் தான் பண்ணேன். அவ என்னன்னா எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கா.
பிறகு என்ன, அவ வேணாம்னு சொல்லிட்டால நீயே சாப்பிடு.
நீங்களும் முதல்ல சாப்பிடாம நான் எப்படி சாப்பிட முடியும்?
உனக்கு தானே அது சந்தோஷமான விஷயமா இருக்கு, அப்ப நீ தானே சாப்பிடணும்.
நான் சாப்பிடுவேன், ஆனா நீங்களும் முதல்ல சாப்பிடுங்க.
என் கோவத்தை அதிகப்படுத்தாத, மரியாதையா சொல்லும் போதே போயிரு.
நான் எங்க போகணும்?
பாயசம்ல நீயே குடி, என்கிட்ட கொண்டு வந்து நீட்டாத. ஏன்னா நான் சந்தோஷமா இல்ல, நீ தான் சந்தோஷமா இருக்க, நீயே குடி.
ஏன் இப்படி சொல்றியே? ஒரு தடவை டேஸ்ட் தான் பண்ணி பாருங்களேன்.
ராணி, ஒரு தடவை சொன்ன உனக்கு புரியாது? பாயசத்தை தூர கொண்டு போன்னு சொன்னா தூர கொண்டு போயிரு, இல்லைன்னா பாயசத்தை வாங்கி உன் மூஞ்சிலே ஊத்திடுவேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசியே?
உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம கல்யாணம் நின்னு போறதுக்கு பாயசம் பண்ணி கொண்டு வந்திருக்கிய. உன்னை என்ன சொல்ல, உன் பிள்ளைக்கு முதல் தடவை கல்யாணம் நின்னு போல, இதோட ரெண்டாவது தடவை கல்யாணம் நின்னு போயிருக்கு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா ராணி? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நிச்சயதார்த்தம் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? ஏன் காசு, ஏன் உழைப்பு, எல்லாரும் சேர்ந்து சுக்கு நேரம் உடைச்சிட்டீங்களா?
என்னமோ நாங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட மாதிரி பேசியே, அவிய தானே நிப்பாட்டினாவ?
நீங்க எல்லாரும் பேச போய் தானே கல்யாணத்தை நிப்பாட்டினாவ?
உள்ளதானே சொன்னோம், என்ன பேசிட்டோம் நாங்க? குடிக்கிறவ நல்லவியே இல்ல, பொம்பளையில மதிக்க தெரியல, இப்படியாப்பட்டவியலுக்கா நம்ம பிள்ளைய நம்ம கட்டி கொடுக்க முடியும்?
பொம்பளையில மதிக்க தெரியல, குடிக்கிறவ நல்லவியா இல்லையா? ஏன் ராணி அப்படி சொல்லுத? அவிய யார் மதிக்காம இருந்தாவ? ஒண்ணு மதிக்கலையா? ரம்யாவை மதிக்கலையா? இல்ல திவ்யாவை மதிக்கலையா?
அம்மா திவ்யாவை மதிக்கல தானே?
அதுக்கு என்ன செய்யணும் ராணி? திவ்யாவோட கால்ல விழணுமா?
அவிய அவ காலையும் விழ வேண்டாம், கையிலயும் விழ வேண்டாம், என் பிள்ளைய விட்டு தூரமா போனவளே அதுவே போதும்.
எந்த வாய் அவிய நல்லவிய இல்லைன்னு சொல்லுதோ அந்த வாய் அவிய நல்லவியன்னு சொல்லும்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
பாப்போம், கிளம்பு, கண்ணு முன்னாடி நிக்காத, எனக்கு எரிச்சலா வருது உன்னை பார்த்தா.
ஏ வரும், கண்டவியலுக்காக என்னைய கண்டா உங்களுக்கு எரிச்சலா வருதோ?
ராணி, மரியாதையை சொல்லும் போதே போயிரு. என்னை நீ ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்க.
போறேன். என்ன ஞாயிற்றுக்கிழமை நீங்க மாநாடா? ஆமாக்கா. சந்தோஷம் சந்தோஷம். எங்க வீட்லயும் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, அதனாலதான் நான் பாயாசம் பண்ணி கொண்டு வந்தேன். என்ன சந்தோஷமான விஷயமோ? கல்யாணம் முடிவு பண்ணிட்டியலா? எப்பவோ? ஏன் அப்படி சொல்லுது? அம்மா ரம்யா வீட்டு கார் நினைச்சேன், அண்ணனும் சிவமர்மனும் வந்திருந்தாவே. அப்ப எங்க வீட்டுல நின்னாலும் எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு கவனமா தான் இருக்கியே, அப்படிதானே? கார் சத்தம் கேட்டு இத்தனை நாள் உன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், அப்பெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியல. இன்னைக்கு நான் இது கேட்டது தப்பாய் போச்சா? சரி, நீ என்ன முன்ன மாதிரியா இருக்க, நீ தான் மாறி போயிட்டியே. நானும் அப்படியே தான் இருக்கேன், நீங்களும் தான் வித்தியாசமா நடந்துக்கிட்டியே. நீங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்து நிக்கியே? கோயிலுக்கு போயிட்டு வந்தா நீ. ஓஹோ அப்படியா? உங்க வீட்டுக்கு நான் இப்பதான் போய் பாயசம் கொடுத்துட்டு வரேன். சரி அண்ணி, ரொம்ப சந்தோஷம். ஆனா என்ன காரணத்துக்காக? பத்மா நீ சொன்ன மாதிரி கல்யாணம் முடிவாயிட்டா? ஏன் எல்லாரும் அதே கேக்கியே? நல்லாவா இருக்கு.
ஏன்க்கா இப்ப நாத்து என்ன தப்பா கேட்டுட்டா? திவ்யா தான் வந்துட்டாளா? நிச்சயதார்த்தம் பண்ண தானே, கல்யாணம் எப்போன்னு கேட்க தானே செய்வோம்.
கல்யாணம் வேற பண்ணி கொடுக்கணுமா அவியலுக்கு?
ஏன்க்கா இப்படி பேசுற? நிச்சயதார்த்தம் ஆயிட்டுக்கா, பிள்ளை வினோத் கூட ஒன்னவே சுத்தி இருக்கா, கல்யாணம் வர பண்ணி கொடுக்கணுமான்னு சொல்ற?
அதுக்காக என் பிள்ளைய நான் குடிகாரனுக்கா கட்டி கொடுப்பேன்? நானே கல்யாணம் நின்னு போன சந்தோஷத்துல பாயசம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
என்னக்கா சொல்ற? கல்யாணம் நின்னு போச்சா?
ஆமா பத்மா, அதுக்கு தான் வந்தவ ரெண்டு பேரும். அவிய தான் கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லிட்டாவ. அவியலுக்கு என்ன தகுதி இருக்கு? என் பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டாவ பாரு. தப்பு பூரா பண்ணிட்டு இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டாவ.
ஏன் நீ இப்படி பேசுற? கல்யாணம் நின்னு போனது உனக்கு சந்தோஷம் தானே? இல்ல அவிய வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டவன்னு உனக்கு வருத்தமா?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
பிறகு என்னக்கா அபாண்டமா எதுக்கு பழிய போடுதே?
இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி அவிய சொல்லிட்டாவ பாரு.
ஓஹோ, அதான் உனக்கு வருத்தமோ?
பிறகு அவியலுக்கு என்ன தகுதி இருக்கு என் பிள்ளை வேண்டாம்னு சொல்றதுக்கு?
சரிக்கா, அவனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க, என்ன காரணம் சொல்லி அவன் வேண்டாம்னு சொன்னா?
குடிக்கவல்ல அந்த காரணத்தை சொல்லி வேண்டாம்னு சொல்லியிருக்காவ.
பிறகு என்னக்கா, உன் பிள்ளை தப்பிச்சிட்டா.
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
எதுக்குக்கா? ரெண்டாவது கல்யாணமும் திவ்யாவுக்கு நின்னு போச்சே, அதுக்காக்கா?
ரெண்டு கல்யாணமுமே அவியலே தானே நிப்பாட்டினாவ, நாங்களா நிப்பாட்டினோம்?
அப்ப குறை நம்ம பிள்ளைகிட்ட தானக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க.
யாரும் எப்படி சொல்லிட்டு போறாங்க, அதை பத்தி எங்களுக்கெல்லாம் கவலை இல்ல. சரி பத்மா, என்ன பாயசத்தை வாங்கிக்க.
அந்த பாவப்பட்ட பாயாசம் எனக்கு வேண்டாம்க்கா.
ஏன் இப்படி மூஞ்சில அடிச்சாக்கல சொல்லுதே?
ஒரு நல்ல விஷயத்துக்காக நீ கொண்டு வந்திருந்தனா நான் அதை கண்டிப்பா மறுக்காம வாங்கி இருந்திருப்பேன். ஆனா கல்யாணம் நின்னு போறதுக்காக நீ பாயாசம் வச்சிருக்க பாத்தியா, அதாக்கா எனக்கு ஜீர்ணிக்க முடியல. நீ எப்படிக்கா இப்படி ஆனே? அந்த தம்பி வேணும்னு சொல்லி அத்தங்கிட்ட சண்டைலாம் போட்டியாக்கா? அந்த ராணியாக்கா இப்ப நீ மாறி நிக்க? அத்தன் கூட புரிஞ்சுக்கிட்டாவளாக்கா? உனக்கு என்னக்காச்சு? உன் மாவ கூட தானே சண்டை போட்டாவே, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிட்டே? உனக்கு இதெல்லாம் தப்புன்னு தோணலையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி கல்யாணம் நின்னு போயிருக்கு, நீ என்னன்னா சந்தோஷமா பாயசம் செஞ்சு கொண்டு வந்திருக்க.
நானே கெதுக்கு எதுக்குன்னு இருந்தேன்.
எதுக்குக்கா?
கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம்னு சொல்றதுக்காக தான் அவிய வந்திருக்காவளோன்னு நினைச்சு நான் கெதக்கு விட்டு போயிட்டேன் பாத்துக்க. நல்ல வேளை கல்யாணம் வேண்டாம்னு சொல்றதுக்காக வந்திருக்காவ. என் பிள்ளை ஒரு வழியா தப்பிச்சிட்டா.
திவ்யா என்ன சொன்னா?
அவ என்ன சொல்லுவா? அப்படியே அவகிட்ட எங்க கேட்டாவ? அவியல தானே முடிவு எடுத்துட்டு வந்து நிக்காவ.
அப்ப நீ கேட்டிருக்க வேண்டியதானே?
அவளே மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்கா. பாயசம் அவளுக்காக நான் செஞ்சிருக்கேன், அதை வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா.
மூஞ்சி தொங்குப்பட்டு இருந்தாளா? ஏனோ?
வருத்தம் தான் போல.
பிறகு வருத்தம் இருக்க தானக்கா செய்யும். அது நீங்க பார்த்த மாப்பிள்ள இல்ல, அவ பார்த்த மாப்பிள்ள. நிச்சயதார்த்தம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கல்யாணம் நின்னு போனா அவளுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு உனக்கு புரிஞ்சுக்கிட முடியலையாக்கா?
முன்னாடி அது பிடிச்ச மாப்பிள்ளதான், இப்ப அவளுக்கு பிடிக்கலையே, என்ன பண்ண? வேண்டாம் தானே சொல்ல முடியும்.
சரிதான்க்கா, ஆனா அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்.
அவகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு? அவளுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளை.
அவ சின்ன பிள்ளைன்னு உனக்கு இப்பதான் தெரிஞ்சதோக்கா? அந்த சின்ன பிள்ளை பேசுறதெல்லாம் சரியா இருக்கும் தானே அவ பெருத்தல போனேன். இப்ப என்னாச்சு?
சரியா இருக்கும்னு நினைச்சோம், சரியில்லாம போச்சுல.
சரிக்கா, அப்புறம் உங்க இஷ்டம். வினோத் வேண்டாம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலா அவா?
அவிய வேண்டாம் தான் வீட்டை விட்டு வெளியே போனாலாம். இப்ப எங்களுக்காக தான் திரும்பி வந்திருக்கேன்னு சொன்னா. அப்ப நாங்க தானே நல்லா பாத்துக்கணும் அவளை. மறுபடியும் அவிய கிட்ட கொடுத்து என் பிள்ளைய தொலைச்சிட்டாவனா நான் என்ன பண்ணுவேன்?
சரிக்கா, பத்திரமா பாத்துக்கங்க.
என்ன பத்மா,
நான் தான் அப்படியே சொன்னேனே வேண்டான்னு, கொண்டு போயிருக்கா.
என்ன வீம்போ உனக்கலாம்? சரி போ, வேண்டான்னு சொல்லிட்டு பிறகு என்ன பண்ண?
அண்ணி, இவ்வளவு நேரம் நம்ம கூட நின்னு பேசினது ராணி அண்ணியா?
ஆமா நாத்து.
சந்தேகமா இருக்கா அண்ணி? ராணி அண்ணி எப்ப இருந்து இப்படி பேச ஆரம்பிச்சாங்க?
அவ மாவா உயிரோடு திரும்பி வந்தாளா அப்ப இருந்துதான் ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டுதா. அவ மாவா என்ன சொன்னாலோ அதான் அவ எப்படி நடந்துக்கிட்டுதா.
கல்யாணம் நின்னு போனதுக்கு சந்தோஷமா பாயசம் கொண்டு வந்திருக்காளே, ராணியக்கா இவ்வளவு மோசமாவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா.
இது என்ன பெரிய விஷயம்? அந்த தம்பி வீட்டுல ஒருத்தி இருக்காளே, அந்த நன்றி கெட்டவா, அவளெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவ பேசுறதெல்லாம் நம்மளால கேட்க முடியாது பெரிய பொண்ணு. அந்த மாதிரி பேசுதா. அவ பேசுறதையும் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருந்தோம். அப்படி பேசாதானே அத்தானை தவிர வேற யாருமே சொல்லல.
சிவா எங்க போயிட்டான்?
மருமகன் ஒரு போன் வந்துச்சுன்னு வெளியே போனாவே அவைய போவே ஆரம்பிச்சா. அந்த தம்பி அப்படிதான் பேசியிருக்கா.
வினோத் பேசுனதுக்கு திவ்யா என்ன சொன்னா?
அவியல காதலிச்சு ஒன்னாவே சுத்திட்டு இருந்தாளா, அந்த பாசத்துல கல்லாவே இருந்துட்டா.
என்னக்கா சொல்லுத?
ஆமா பெரிய பொண்ணு, அவகிட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டேன். அதுக்கு அவ என்ன பதில் சொன்னா தெரியுமா? எனக்கு என்ன, அதுக்கு என்ன பண்ண அப்படின்னு பதில் சொல்றா.
நீ எனக்கா இப்படி பேசுத? இன்னும் கல்யாணம் நின்னு போனதுக்கு அவ வருத்தப்பட்டிருக்கா போலயே.
அந்த தம்பி கூட நடக்கிற இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு அவன் வருத்தப்பட்டிருப்பான்னு நீ நினைக்க? அப்படிலாம் இருக்காது பெரிய பொண்ணு. ரெண்டாவது தடவையும் கல்யாணம் நின்னு போச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாளா இருக்கும். அந்த தம்பி அவளை காதலிக்கல, ஆனா அவ அவியல காதலிச்சேன்னு சொன்னா. அப்படிதான் அந்த லெட்டர்ல கூட எழுதியிருந்தா. அதுக்கான அறிகுறியே இல்ல. அவ பேச பேச கல்லாவே இருந்துட்டா. அத்தன் கூட ரம்யா பேச பேச அழுதாவ. ஆனா திவ்யாவுக்கும் அக்காவுக்கும் இறக்கமே இல்லாம போச்சு. அது நினைச்சதான் எனக்கு வாதிப்பா இருக்கு. அந்த தம்பி என்னெல்லாம் ரம்யாக்கு பண்ணிருக்காவ, அவ கொஞ்சம் கூட நாக்குல நரம்பு இல்லாம பேசுதா. அது எப்படி பெரிய பொண்ணு அப்படிலாம் பேசுறதுக்கு மனசு வரும்?
அவங்க தான் மாறி போயிட்டாங்களாக்கா? எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே.
ரொம்ப மோசமா இருக்க பெரிய பொண்ணு. அந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த தம்பி ஏன் இன்னும் சாவாம இருக்காவன்னு நினைச்சிட்டு இருக்கா. இவளை எக்காரணத்தை கொண்டு அந்த தம்பிக்கு கட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்றா பாத்துக்க. அவ சொன்னதை வச்சுதான் அக்காவும் இவளை பைத்தியம் முடிச்சு அலையுதா. ரம்யா ஏன் இப்படி பேசுறான்னு கேட்டா, அவ அந்த வீட்டுல தானே இருக்கா, அவளுக்கு தானே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றா. ரம்யா எல்லாம் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் போடல பெரிய பொண்ணு. சொந்தம் கிடைச்சிட்டுன்னு ரொம்ப தலகணத்துல தான் ஆடுதா. வயித்துல ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு கொஞ்சம் கூட நினைப்பு கிடையாது. இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்காளே, அதுவும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு அவ வயித்துக்குள்ள இருக்க பிள்ளைகள் என்னத்துக்காவும். பாவம் பெரிய பொண்ணு.
சிவா போன் பேச போனதா அப்படியே போயிட்டானாங்க, வரலையாங்க அதுக்கப்புறம்?
போன் பேச பொண்ணுங்க உடனே வந்துட்டாவ. வெளியே நின்னுட்டு எல்லாத்தையும் கேட்டிருக்காவ. பிறகு வந்து பேசினாவ. ரொம்ப வருத்தப்பட்டாவ. ரொம்ப சங்கடமா போச்சு. என்ன சொல்ல, அவியலும் இங்க வச்சு என்ன பேச முடியும்? இது அவளோட வீட்டுக்கு வந்திருக்காவ, அதனால அமைதியாவே பேசிட்டு போயிட்டாவ.
சரிக்கா, அதெல்லாம் அவன் வீட்டுக்கு போய் ரைடு விட்டுருப்பான். அவிய பேச்ச விடுக்கா. பொங்கல் வரத துணியில எடுத்தாச்சா?
அதெல்லாம் எடுத்தாச்சு பெரிய பொண்ணு. பொங்கலுக்கு முத நாள் போய் கரும்பு மஞ்சள் கிழங்குலாம் வாங்கிட்டு வரணும்.
சரிக்கா.
சரி நீங்க போங்க, வீட்டுக்கு போய் அந்த பாயசத்தை குடிங்க. அக்கா ஆசை ஆசையா சந்தோஷமா கொண்டு வந்தானே திவ்யா கல்யாணம் நின்னு போச்சேன்னு.
ஆமா அண்ணி, அது மட்டும் தான் பாக்கியா இருக்கு. அண்ணி பேசிட்டு போனது எனக்கு பாயசம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ராணி அண்ணி இவ்வளவு நாளையில நம்ம இப்படி பேசுற மாதிரி பார்த்ததே இல்ல. ஆனா இன்னைக்கு பேசிட்டு போயிருக்காவே, அதனால பாயசம் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
நீ அக்கா வேண்டாம்னு சொல்லிட்ட?
நான் ரம்யா வந்தாளா அன்னைக்கே சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். அதனாலதான் அவன் மூஞ்சி கொடுத்து கூட பேசாம போய்கிட்டு இருக்கா. அதான் பாயசம் வேண்டாம்னு சொன்னேன்.
எதுக்கோ?
திவ்யா காணலன்னு உடனே வினோத் தம்பி ரொம்ப பேசிட்டாளா, அதான் திவ்யா வந்துட்டாளே, இப்ப மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன்.
ஆமா.
அதுக்குதான் அவ சொல்லுதா,
நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கா.
அண்ணி நல்லா பேசியிருக்காங்களே.
அது மட்டுமா சொன்னா? அவிய அம்மா எத்தனை தடவை என் பிள்ளைய அவமானப்படுத்திருக்காவ, அதுக்கு இது சரியா போச்சுன்னு சொல்றா.
என்னக்கா சொல்லுத? அன்னைக்கு நம்ம முன்னாடி தானே திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்டாவா அவிய?
அதெல்லாம் கணக்குல வராதுல பெரிய பொண்ணு. அவிய பேசுனது மட்டும் தான் கணக்குல வரும், மன்னிப்பு கேட்டதெல்லாம் கணக்குல வராது.
கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குக்கா.
ஆமா பெரிய பொண்ணு.
சரிக்கா, நாங்க போய் அந்த பாயாசத்தை குடிக்கோம்.
சரி பெரிய பொண்ணு.
நாங்க போயிட்டு வரோம் அண்ணி.
சரி நாத்து.
அண்ணன் வராங்க வினோத். வாங்கண்ணே, வந்துட்டீங்களா? ஆமா வினோத், எங்கண்ணே போயிருந்தீங்க? ஏன் இவன் சொல்லலையா? சொன்னானே, நீங்க வெளியே போயிருக்கீங்கன்னு சொன்னான். வேற எதுவும் சொல்லலையா? வேற என்னன்னு? நீங்க எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையாடா? சொல்றதுக்கு என்னென்ன இருக்கு? நீ சொன்னேன்னு நாங்க அங்க போயிட்டு வந்துட்டோம். அங்க என்ன பேசுறாங்கன்னு கூட நீ கேட்க மாட்டியா? என்னென்ன கேட்கறதுக்கு இருக்கு? எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே கேட்க என்ன இருக்கு? எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல. மாப்பிள்ளை எங்க போக சொன்னா? நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க? நானும் அப்பாவும் வேப்பங்குளத்துக்கு போயிட்டு வந்தோம். எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள்ள, அன்னைக்கு வளகாப்பு இருக்குல்ல, அதை பத்தி பேசுறதுக்கு தான் போயிட்டு வந்தாங்க. அது எதுக்கு நீ போக சொன்ன? எங்க விஷயம் இடிக்குதே. என்னைய கூப்பிட்டாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதான் அவங்க அப்படி சொல்றாங்க, நான் போக சொன்னேன்னு. நீ எங்க ரெண்டு பேரும் பைத்தியக்காரங்களாக்குறியா வினோத்? நான் ஏன்டா உங்களை பைத்தியக்காரங்களாக்க போறேன்? அண்ணன் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, அதை கூட பேச விடாம நீ பாட்டு பேசிட்டே இருக்க. ஏன்டா அவங்க எதுவும் சொல்லிடுவாங்கன்னு பயமா? எனக்கு என்னடா பயம், விஷயமே இல்லையே. என்ன வினோத், முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கணும்னு நினைக்கியோ? அது எப்படிடா தெரியாம போவேன் உங்களுக்கு? எப்படி மாமா இந்த விஷயத்த ராமகிருஷ்ணா கிட்ட சொல்லுவாங்க, ராமகிருஷ்ணா கௌதம் மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவான். அப்படிதான் நீ உங்களுக்கு தெரியணும்னு நீ நினைக்கியோ? அவங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உன்கிட்ட வந்து ஷேர் பண்றாங்க. நீ என்னன்னா இவ்வளவு பெரிய விஷயத்த மறைக்கணும்னு நினைக்கிற? நான் மறைக்கணும்னு நினைக்கலனே, இது ஒரு விஷயமாவே எனக்கு தெரியலனே. எதுடா தெரியல? உன் கல்யாணம் நின்னு போனது உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியலையா? என்ன மச்சான் சொல்றீங்க? ஆமா மாப்பிள்ள, வினோத் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டான். அததான் நானும் அப்பாவும் போய் சொல்ல போனோம். ஏன்டா இப்படி பண்ண? என்ன பண்ண? திவ்யா மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நீ ஏன்டா கல்யாணத்தை நிப்பாட்டின? அவ மனசுல என்ன இருக்குன்னு தான் எனக்கு தெரியுமே, அதானே கல்யாணத்தை நிப்பாட்டினே. என்ன தெரியும்? நான் அவ மனசுல இல்லைன்னு தெரியும். என்ன தெரிஞ்சு பேசுற? காலையில கேட்ட கொஸ்டினே மறுபடியும் கேக்குறீங்களானே? நேர்ல போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன்டா. அவ மனசுல நீ இன்னும் இருக்கடா. எப்படின்னு சொல்றீங்க? கல்யாணம் நீ வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னதும் அவ முகமே வாடி போச்சுடா. இது ஒரு பெரிய விஷயமானே? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் வரைக்கும் வந்து நின்னு போனா கஷ்டமா தானே இருக்கும். அப்படிதான் நினைச்சு வாடி போயிருக்குமா இருக்கும். இதை என்ன அதோட சம்மந்தப்படுத்துறீங்க? எனக்கு தெரியும்னே, நான் அவ மனசுல இல்ல, ஆனா அவ என் மனசுலதான் இருக்கா.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
பிறகு எப்படிடா மறப்ப? அதான் நைட் நைட் ஏத்துறோம்ல, சீக்கிரமா இறங்கிருவா, இல்லைன்னா நானும் ஏறிடுவேன். ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உண்மை சொல்றேனே. இதுக்குதான் நீ இன்னைக்கு சம்மந்தம் இல்லாம வந்து பேசிட்டு இருந்தியா? எனக்கு அது ஒரு விஷயமாவே தெரியல, அதனால அதை சொல்லணும்னு எனக்கு தோணல. அதான் நான் வேற விஷயத்த பத்தி பேசிட்டு இருந்தேன். ஏன் வினோத் இப்படி செஞ்ச? அண்ணி சொல்லிட்டாங்கிறதுக்காகவா? அண்ணி சொன்னதுனால எல்லாம் நான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லல, நானாவே தான் முடிவெடுத்தேன். ஏன்டா இன்னைக்கு நேத்து எடுத்த முடிவுன்னு நினைச்சீங்களா? இது திவ்யா வந்தாலே அன்னைக்கு நான் இந்த முடிவு எடுத்துட்டேன். ஏன்டா நான் வேண்டாம்னு நினைச்சிட்டு தானே அவ வீட்டை விட்டு வெளியே போனா? அப்படி நான் வேணும்னு நினைச்சிருந்தா 1.5 மாசத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தாலே அந்த ரூம்ல இருந்து அப்பவே நீ நினைச்சிருப்பாளாடா. ஆனா அவளை பாத்தியா? 1.5 மாசமா என்னைய பார்த்தும் அவ என்னை நினைக்கவே இல்லையே. இதுல இருந்து தெரியலையா அவளுக்கு நான் வேணுமா வேண்டாமான்னு? இது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னால எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பார்த்துமே நினைக்காதவா என் கூட வாழும்போது நினைப்பா? அப்படியே அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சாலும் அவ என் கூட வாழ மாட்டான்னு எனக்கு தெரியும். என்னால அவளோட வாழ்க்கை கெட்டு போக வேண்டாம். நான் அவளை ரொம்ப பேசிட்டேன், அதனால அவ என்னை நினைக்கல. அவ அப்படியே இருக்கட்டும், அவ யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. இனிமே நான் யாரு அவளுக்கு? அவ லைஃப்ல என்ன டிசிஷன் எடுக்கணும்னு அவளுக்கு தெரியும். அவ ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல. அப்புறம் அவங்க வீட்டாளுங்களும் இருக்காங்க. அப்படியே அவ தவறான பாதைக்கு போனாலும் அதை அவங்க சரிப்படுத்திடுவாங்க. எப்படி இப்போ சரிப்படுத்தினாங்க அந்த மாதிரி. அவ கூட இருக்கிறவங்க ஃபுல்லாவே புத்திசாலிங்க தான், அதனால அவங்க பாத்துப்பாங்க. எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இனிமே நான் யாரோ அவ யாரோ.
என் காதல் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ.
என்னோட வேலை முடிஞ்சது. என் மேல ஒரு களங்கம் இருந்துச்சு, அதை நான் தொடச்சிட்டேன். இப்ப நான் ஃப்ரீயா இருக்கேன், எந்த ஒரு பழியும் இல்லாம இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
என் கனவு கலைந்தாலும் நீ இருந்தாய் அன்பே போ.
ஆரம்பத்திலே அண்ணன் சொன்னாங்க, இந்த காதல் கத்திரிக்காய்லாம் நம்ம வீட்டுக்கு வேண்டாம். அவங்க அனுபவத்தை வச்சு சொன்னாங்க. இந்த பைத்தியக்காரன் எங்க கேட்டேன்? இல்லனே, எனக்கு எந்த பொண்ணு பார்த்தோம் அந்த ஃபீலிங்ஸ் வரல. முத முதல்ல இவ்வளவு பார்த்து தான் எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்குன்னு சொன்னேன். அதுவும் நான் அவளை காதலிக்கணும்னு நினைக்கல, கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைச்சேன். அதை நினைச்சுதான் நான் பயணிச்சேன். ஆனா அந்த பயணம் பாதியிலே முடியும்னு நான் எதிர்பார்க்கல. சரி, எல்லாமே நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாமே நம்மள படைச்சவன் கையில தான் இருக்கு.
இது ஆண்டவன் ஆடிடுமாட்டம் என தெரிவது எப்போது?
நான் இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வந்தோம்னா, காதலிச்சதுனால எனக்கு கிடைச்ச பட்டம் என்னன்னு தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு 2 பட்டம் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பொண்ணுங்களை மதிக்க தெரியல, இன்னொன்னு குடிகாரன். ஆரம்பத்துல இதெல்லாம் கேட்கும்போது கசக்கதான் செஞ்சுது. இப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழகிட்டு இனிமே அப்படியே பழகி போயிரும். நீங்களே நினைச்சிட்டு இருப்பீங்க, என்ன இவன் குடிகார மாதிரி உளறிட்டு இருக்கான், குடிச்சிட்டு வந்துதான் பேசுறானா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நான் நேத்து நைட்டு தான் குடிச்சேன், காலையில வரும்போது குடிக்கல. அதனால நான் தெளிவா தான் இருக்கேன். அப்புறம் வினோத் மாமா ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்ன சொன்னாங்க? கல்யாணத்தை எதுக்காக நீ பண்றீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னதை சொன்னீங்களா? நீ சொன்னதை தான் நாங்க சொன்னோம். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்க பையனுக்கு தான் என் பொண்ணு சரியானவா இல்லைன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி என்னென்ன இருக்கு? அவங்க பேச்ச யாரு கேப்பா? அது என்னமோ வாஸ்தவமான பேச்சுதான். அப்புறம் மாப்பிள்ள, அடுத்த வாரத்துல இருந்து ஆபீஸ் வரதானே? நான் ஆபீஸ் வருவேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லலாமா? சொல்லு மாப்பிள்ள. பாஸ்போர்ட்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால என்ன பண்ண? நான் தான் நேத்தி சொன்னேனே, கற்பனை எல்லாம் நிறைய பண்ணோம், ஆனா எல்லாமே கனவா போச்சுன்னு நான் சொன்னேன் தானே. அந்த மாதிரி தான் மாப்பிள்ள, பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்திருந்தான். அதுல அட்ரஸ் கூட எங்க வீட்டு அட்ரஸ் தான் இருக்கு. எல்லாமே இருந்து என்னத்துக்கு பாஸ்போர்ட் நான் தான் எடுத்து கொடுத்தேன். அதனால நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவளை கட்டாயப்படுத்த முடியும்.
உன் கூட பயணிக்கணும்னு இருந்த பாஸ்போர்ட் இன்னும் அவ வச்சிருப்பா நீ நினைக்கிற? அதெல்லாம் அவ தூர கிழிச்சு போட்டிருப்பா. அப்படியே அவ கிழிச்சு போடலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்ல. அங்க என்ன புருஷன் என் பேரையா போட்டிருந்தேன்? ஃபாதர் நேம்னு அவ அப்பா பேர் தானே இருந்துச்சு. அட்ரஸ் மட்டும் எங்க வீட்டு அட்ரஸ் கொடுத்தேன், அவ்வளவுதான் மாப்ள. அதனால என்ன யூஸ் பண்ணா பண்ணிட்டு போறா. 1000 கற்பனை பண்ணிருப்பியா அதை வச்சு? நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சிருவா செஞ்சுட்டு, அதனால இது கிடைக்கலன்னு நான் சொல்றதுக்கு பாஸ்போர்ட் தானே மாப்ள, எதுக்கு நீ இவ்வளவு ஃபீல் பண்ற? என் இடத்துல வேற ஒருத்தன் வந்துருவானே நீ நினைக்கிற? நான் செத்து போயிட்டேன் மாப்ள.
சொல்லாத காதல் எல்லாம் கல்லறையில் சேரும், நீ விட்டு போற தூரம் எல்லாம் தீயாகும்.
அப்போ அந்த இடத்த நிரப்புறதுக்கு வேற ஒருத்தன் வருவான் தானே, அவன் வந்துட்டு போறான். நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இன்னும் நான் ஏன் அதை யோசிக்கணும்? அவ யார வேணாலும் கல்யாணம் பண்ணட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். நீ அவளை பத்தி மட்டுமே நினைக்க மாப்ள. அவ கல்யாணம் முடிச்சுட்டு நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற, அந்த மாதிரி நீயும் கல்யாணம் முடிச்சுட்டு நல்லா இருக்கணும்னு நாங்க நினைப்போம் தானே. கல்யாணம்னு ஒண்ணு எனக்கு தேவையே இல்லையே மாப்ள. ஏன் மாப்ள இப்படி சொல்ற? அவ இருந்த மனசுல என்னால வேற யாரையும் அந்த இடத்துல வைக்க முடியாது. அது அவளுக்கு மட்டும் தான் சொந்தமானது. இன்னும் இருக்காளா? எப்பவுமே என் மனசுல அவ இருப்பா. அவளோட இருந்த நினைவுகளே போதும் எனக்கு. வாழ்நாள் ஃபுல்லா அதை வச்சு நான் ஓட்டிட மாட்டேன். அது எனக்கு போதும் மாப்ள. இதுக்கு மேல என்ன சொல்ல? சரி மாப்ள.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
அப்ப உன் லைஃப் நான் தான் இருக்கேனே. இப்ப நான் சந்தோஷமா தானே இருக்கேன். நீங்க எல்லாரும் என் கூட இருக்கீங்க. பிறகு என்ன எனக்கு வருத்தம்? நான் சந்தோஷமா இருக்கேன் மாப்ள. இன்னும் கொஞ்ச நாளையில நம்ம வேலைக்கு போயிருவோம். எந்த நேரமும் ஆபீஸ் ஆபீஸ்ன்னு இருப்போம். அப்ப இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு எனக்கு டைமே இருக்காது. அந்த அளவுக்கு நான் பிஸி ஆயிருவேன். போததுக்கு உன் கல்யாணம் வேற இருக்கு. கதிர்க்கும் சக்திக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு உனக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கணும். ஏகப்பட்ட வேலை இருக்கு மாப்ள. இதே நீங்களும் நினைச்சிட்டு இருக்க கூடாது. நான் எப்படி கூலா இருக்கேன் பாத்தியா? அந்த மாதிரி இருக்கணும். சரியா மாப்ள? கார்த்திக், உன்ன மாதிரி எங்களுக்கு நடிக்க தெரியலடா. நான் நடிக்கல கார்த்திக், நான் உண்மையை தானடா பேசுறேன். அழுதியாடா? அந்த மாதிரி தானே நீ இப்படி பேசிட்டு இருக்க? சரி சொன்ன கார்த்திக், மனசுக்குள்ள நான் அழுதுட்டு தான் இருக்கேன். என்னால வெளியே சொல்ல முடியல.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
எனக்கு இதை பத்தியே பேசி பேசி எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமான்னு எனக்கு பயமா இருக்கு கார்த்திக்.
அழுதால் கூட தீரா சுமையே.
இவ்வளவு விஷயத்தையும் மனசுல வச்சுட்டாடா நீ உட்கார்ந்திருந்த காலையில. இது தெரியாம எங்க அக்கா வேற வந்துட்டு உரண்டு இழுத்துட்டு போறான். அக்கா தானே கார்த்திக்? என்ன வினோத் இதெல்லாம்? எல்லாரும் உன்னை கொட்டிக்கிட்டே இருக்காங்க. எங்களால ஒண்ணும் செய்ய முடியல. பாத்துட்டு நிக்கிற மாதிரி நிலைமை ஆயிப்போச்சுடா. ஏன்னா எனக்கு பிரச்சனை வெளியாளுங்க கூட இல்ல, வீட்டாளுங்க கூட தான். ஏன்னா உங்களுக்கு நீ பிடிக்கல. சரி, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே இதை பத்தி பேச வேண்டாம். இதை பத்தியே பேசி பேசி நம்ம மூட ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். நம்ம வேலையை பார்ப்போம். மாப்பிள்ளையோட கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவோம். நம்ம அதுக்கான வேலையை பார்ப்போம். சரி வினோத். சரி, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன். நானும் வரேன் மாப்பிள்ள. இருக்கட்டும் மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன். சரி மாப்பிள்ள. என்ன இந்த போலீஸ்காரன் இன்ன வரைக்கும் போகாம இருக்கும்? அப்பல வந்தவன் இன்ன வரைக்கும் போகல, டீ வர வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். அப்படி யாரும் அவனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்? யாரும் தான் போய் பாப்போமே.